Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரணி திருமுருகன். இன்னைக்கு வந்து நம்ம வித்தியாசமாக ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ astrology ரிலேட்டடாக rasi planan இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கேட்கறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்க மாட்டீங்க. யூஸ்வலி இருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு கார்டை வச்சு இதெல்லாம் கணிக்க முடியுமா, எப்படிலாமா ப்ரிடிக்ட் பண்ண முடியும், இதெல்லாம் நடக்குமா, இது வந்து எப்படி வந்து எனக்கு சூட்டபிளாக இருக்கும், என்னோட லைஃப் ஸ்டைல் இது எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்மக்கிட்டே இருக்கும். அதே எல்லாமே நம்ம வந்து இப்போ ஒருத்தங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்க தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Sara Tarrot Card Reader. இவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர். ஸோ இவங்க கிட்ட நம்ம வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து நம்மளோட ராசிக்கான தகவல்களையும் சொல்லுவாராம். ஸோ அது எல்லாமே என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
மேம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பற்றி சொல்லுங்க.
கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியில் வந்து ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது, ஒரு பேலன்சிங் வந்து கிடைக்க போகுது. ஸோ அது வந்து இவங்களுடைய கரியரில் கண்டிப்பாக அந்த கம்ப்ளீஷன் பேலன்சிங் இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியான கம்ப்ளீஷனும் இவங்களுக்கு இருக்கும்னு இருக்குது. ஸோ விட்டதை வந்து மறுபடியும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் வந்து என்ன தான் டவுன்வேர்டில் வாழ்க்கை போனாலும் அப்வேர்டு மாறுறதுக்கு, அப்லிஃப்ட் ஆகிறதுக்குமான ஒரு சப்போர்ட் எனர்ஜி, அவங்க சப்போர்ட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு வந்து கிடைக்கும்னு இருக்குது. ஸோ ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், அவங்க ஏஞ்சல்ஸ் ஃபாலோவராக இருக்கட்டும், இல்லை யூனிவர்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஸ்பிரிச்சுவலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்க என்ன சோர்ஸை ஃபாலோ பண்ணாலும் அந்த சோர்ஸ் கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு பவர் பேக் எனர்ஜி கிடைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சியில் அப்படின்னு இருக்குது. இதனால் இவங்க விட்டு போன முடிஞ்சு போன சில காரியங்களை கூட எடுத்து அகெயின் வந்து நடத்துவாங்க. ஸோ இந்த டைம் இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோடு நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம், அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு அந்த எமோஷனலான சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்?
ஸோ இமோஷ்னல் சப்போர்ட்லாம் வந்து வெளியே யார்கிட்டையும் தேட வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா என்ன ஆகும்னா, எது நல்லது எது கெட்டது, யார் வந்து சரி யார் தப்பு அப்படின்றதெல்லாம் அவங்களால கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஸோ அப்போ பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் வந்து நல்லவங்க, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய மிஸ்டேக் ஆகிடும். ஸோ அதனால் இமோஷனல் சப்போர்ட் வெளியே தேடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் அப்படின்னு இருக்குது.
ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா?
ஸோ மனம் சார்ந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து வரும்.
மென்டலி தான் இஷ்யூ ஆகுமா, இல்லை நம்மளுக்கு ஃபிசிக்கலி ஏதாவது என்னோட ஹெல்த் வந்து ப்ராப்ளம் வருமா அந்த மாதிரி?
இல்லை, ஃபிசிக்கல் இல்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் மென்டலி மனம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை வரும்.
ஓகே.
தூக்கம் இல்லாமல் போகிறது, ரொம்ப வந்து எப்போவுமே ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி இருக்கிறது, ஒரு அதாவது ஸ்ட்ரெஸ்லேருந்து வரக்கூடிய சோம்பல், இந்த மாதிரியான விஷயங்கள். ஃபிசிக்கலாக வரணும்னா சோம்பேறித்தனம் தான் வரும். ஏன்னா ஏதோ ஒன்று வேணாம், நம்ம என்ன பண்ண போகிறோம், எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து போகும். ஸோ அப்போ மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உருவாக வாய்ப்புகள் இருக்குது. மனதை ஓரளவுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டே வந்தாங்கன்னா இதுலேருந்து தப்பிச்சிடலாம். ஸோ அதான் இமோஷ்னலி கூட வேறு யார்ட்டும் கனெக்ட் ஆக வேண்டாம் இந்த காலத்தில் அப்படின்னு இருக்கு. ஏன்னா அதுவும் இந்த பிரச்சனைக்கு ஒரு வழியை கொடுத்துரும்.
சொல்கிறதெல்லாம் பார்த்தா இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேமிலியாக இல்லை ஒரு 4 பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி இஷ்யூ எல்லாமே வரும். ஸோ இப்போ நான் வந்து இல்லை எதுவுமே வேணாம், நான் போய் கொஞ்ச நாளைக்கு தனியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி தனியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு லைஃப் செட் ஆகுமா?
ஸோ யாரையும் எதுவும் நம்ப வேண்டாம் அப்படின்னு இருக்குது. அவங்கள நம்பி அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணணும் இந்த காலகட்டத்தில், அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இவங்க இருக்காங்க எனக்கு, அவங்க இருக்காங்க எனக்கு வந்து இந்த டைமில் இவங்க வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்களை வந்து நம்பி ஒரு எந்த காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அவங்கள மட்டும் நம்பணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கள நம்பி அவங்க செஞ்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது சந்தோஷமானதாகவும் மாறும் அந்த முடிவுகள். வேறு யாருன்னா நம்பி பண்ணும் போது அது வந்து இவங்க ஒன்று நினைப்பாங்க, ஆனால் நடக்குது வேறு மாதிரி இருக்கும்.
இப்போது கடகராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குமா வரக்கூடிய காலகட்டத்தில்?
ஸோ இவங்களுக்கு தொழில் முன்னேற்றமானது இருக்கும். ஆனால் இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அதுக்கு இவங்க முதல்ல அந்த விஷயத்த பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும். இவங்க எதுவுமே எஃபோர்ட் போடாமல், இவங்க எதுவுமே மாற்றி அமைக்காமல், எதுவுமே தொடங்காமல் எனக்கு அது நடந்துருமான்னு கேட்டால் அது நடக்காது. சில பேருக்கு அது நடக்கும், இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஆனால் நடக்கும். ஆனால் இந்த ராசியில் இருக்கவங்களுக்கு இவங்க எதுவும் பண்ணாமல் நடக்காது. அப்போ இவங்க ஒரு புதிய முயற்சி வச்சாங்கன்னா அது இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி போகும்.
இப்போ எனக்கு ஜாப், என்னோட எமோஷனல் சப்போர்ட், என்னோட இது எல்லாத்தையும் தாண்டி ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இப்போ புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டிலேருந்து ஃபேமிலி சைட்லேருந்து சப்போர்ட் கிடைக்குமா? இல்லை இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நான் உழைச்சாதான் எனக்கு காசு, நான் தான் என் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமாக யாருடைய சப்போர்ட்டும் இவங்களுக்கு கிடைக்காது. இவங்க தான் வந்து எல்லாமே பார்த்துக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும் சொல்லப்போனால் அப்படின்னு இருக்குது. இவங்க ஓடிக்கிட்டே இருந்தால் தான் இவங்களுக்கு எல்லாமே நிற்கும், இவங்களுக்கு எல்லாமே இவங்களால அமைச்சிக்க முடியும், செஞ்சுக்க முடியும். மற்றவங்களோட நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், மற்றவங்க சப்போர்ட் இவங்க எதிர்பார்த்தாங்கன்னா ஸோ அவங்க வந்து அவங்க ஃபெயிலியர் ஆகி நிற்பாங்க. அது வந்து அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டை தான் கொடுக்கும். ஸோ இவங்களை நம்பி இவங்க ஓடணும், அப்போ தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஹெல்த்து, ஃபினான்ஸ் எல்லாத்தையும் தாண்டி எனக்கு வந்து என்னோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். எதுலனாலும் பரவாயில்ல, என்னோட பார்ட்னர் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப் இந்த விஷயங்கள்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதை காட்டிலும் self love, self recovery, self development, இந்த செல்ஃப் லவ், செல்ஃப் டெவலப்மெண்ட் இந்த ரெண்டு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். மற்ற ரிலேஷன்ஷிப், பார்ட்னர் இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாலும் அவங்களுக்கு அது திருப்பி அடி மேலே அடி தான் விழும். ஸோ என்னோடய பர்சனல் டெவலப்மெண்ட் என்ன, என்னுடைய ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் என்ன, அதை சார்ந்து போனாங்கன்னா, செல்ஃப் லவ் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ மற்ற விஷயங்களை வந்து குறைச்சிக்கிறது நல்லது.
இப்போது நம்மளுக்கு ஒரு ஃபாலோஅப்ஸ் இருக்கும், ஒர்க்கு, ஃபேமிலி, ரெஸ்ட்டு, அந்த மாதிரி ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம்ல. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு வந்து ஒரு வெக்கேஷன் போகணும், ஒரு ட்ரிப் போகணும், என் ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன் அப்படி இல்லை ஃபேமிலியோட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு யோசனை இருக்குது அப்படின்னா அதுக்கான பட்ஜெட் பிளானிங் ஃபஸ்ட்டு அமையுமா? அதுக்கான டைம் அமையுமா உங்களுக்கு?
ஸோ இவங்க அதுக்கான ஆக்ஷனே எடுக்கலாம் அப்படின்னு இருக்குது. சின்ன ட்ரிப் மாதிரி, சின்ன வெக்கேஷன் மாதிரி கூட பண்ணலாம். அதை ஏதாவது ஒன்று பண்ணணும், பண்ணாமல் இருக்க வேண்டாம். பெருசாக எதுவும் முடியலனாலும் சின்னதாக தாராளமாக பண்ணலாம். அதற்கான ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அது அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ட்ராவலிங் பிளான் தாராளமாக மேக் பண்ணலாம். ஆக்ஷன் இவங்க சைட்லேருந்து போகணும். அதற்கும் மற்றவங்களோட சப்போர்ட் வேணான்னு இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்க தனிச்சு இயங்கணும் அப்படின்னு இருக்குது.
ட்ராவல் எங்கேயாவது ஊருக்கு போகணும் அப்படின்னா ட்ரிப் போனால் கூட தனியாக தான் போயிட்டு வரணும். என் ஃப்ரெண்ட்ஸோடய ஃபேமிலியோடய போக முடியாது.
தனியாக போகணும். சப்போர்ட் அவங்க வராங்கன்னா கூப்பிட்டுக்கலாம். அவங்க வரலைன்னும் போது, அதான் சில பேர் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை வச்சு ட்ரிப் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் நான் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கேன், நீங்கள் வர்றதா இருந்தால் என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஓகே நான் என்னோடய ட்ரிப் நான் சோலோவாக கூட போயிட்டு வந்துடுறேன். அந்த மாதிரி அவங்க வந்தால் ஓகே, இல்லைன்னா பக்கத்தில் கூட எங்கேயாவது அவங்க போயிட்டு வரலாம். ஸோ அவங்களுடைய ஒரு மன ஆறுதலுக்கு.
ஓகே, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வாங்க, இல்லை நான் தனியாக போய்க்கிறேன், எப்படினாலும் போக போகிறேன், வேணா ஜாயின் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போது நம்ம ரிலேஷன்ஷிப் பற்றி, லவ் பற்றி எல்லாமே நம்ம பேசுகிறோம். அதை தாண்டி அது போய் மேரேஜில் முடியுமா? லவ் கம் மேரேஜாக என்னோட ப்ராப்பராக என்னோட ஃபேமிலியை வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
ஸோ இவங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு இருக்குது. இந்த காலகட்டத்தில் மேரேஜ் சார்ந்த விஷயங்களில் பாசிட்டிவான சேஞ்சஸ் வந்து இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக சூழல் வந்து மாறும். இப்போது கமிட்மெண்ட் என்னால் கொடுக்க முடியாது, பண்ண முடியாது, வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு இருந்தாலுமே இந்த காலம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா இவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய அதற்கான சூழல் மாற ஆரம்பிக்கும். பாசிட்டிவான சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் நிதானமாக போனால் போதும்.
ஓகே, இப்போ ஓவராலாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது, இது மட்டும் பர்டிகுலராக ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
ஸோ இவங்க வந்து இவங்களுடைய மனசில் எப்பவுமே வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் யோசிக்கணும். இந்த கோல்டன் மெமரிஸ் இருக்கும், இனிப்பான தருணங்கள் இருக்கும், அதை மட்டும் யோசிக்கணுமே தவிர்த்து இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களோட இப்போ பேசலை, பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அந்த பிரச்சனையான விஷயங்களை மட்டும் யோசிக்கக்கூடாது. அதை விட்டுட்டு அந்த ஃப்ரெண்டோட எப்படி சந்தோஷமாக இருந்தோம் அதை யோசிச்சாங்கன்னா ஸோ அகைன் விட்டு போன உறவு கூட திரும்ப வர ஆரம்பிக்கும், அதற்கான சூழல் உருவாகும். ஆர் இப்போ ப்ரெசண்ட்டில் அவங்களுக்கு நல்ல ஒரு மனநிலை ஏற்படும். ஸோ இது வந்து ஃபாலோ பண்ணணும். அவங்க வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்களை மட்டும் நினைக்கணும்.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு வந்துட்டு முருகர் சொல்லக்கூடிய தகவல் என்ன?
ஸோ கடகம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, பழனி முருகரை இவங்க இந்த காலகட்டத்தில் வழிபடணும். முடிஞ்சால் ஃபேமிலியோடு போய் தரிசனம் பண்ணுறது நல்லது. ஸோ பழனி முருகரை ஒரு முறையாவது தரிசனம் பண்ணிட்டு வந்தோம், இல்லை டெய்லியும் பழனி முருகரை மனசில் நினச்சிட்டாலே போதும், முருகர் இவங்களை சுற்றி சுற்றி வருவார். அதாவது இவங்களுக்கு எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை, நான் தான் எல்லாம் சுற்றி சுற்றி ஓடணுமா, ஓடி ஓடி உழைக்கணுமா, எனக்கு எந்த சப்போர்ட் கிடைக்காதா அப்படின்றவங்களுக்கு, உனக்கு அதெல்லாம் இல்லை, நான் உன்னை சுற்றி சுற்றி வரேன், உனக்கே வேற ஒருத்தவங்களோட சப்போர்ட், ஸோ என் சப்போர்ட் உனக்கு எப்பவுமே இருக்கும், அதற்கு இந்த ரூபத்தில் இந்த கோலத்தில் இருக்க என்னை வழிபடு. ஸோ பழனி முருகரை அவங்க வழிபட்டாலே போதும், அவங்களுக்கு தேவையான மனிதனை தாண்டி எல்லா விதமான சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு முருகர் ஒரு கேரண்டி கொடுக்குறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நேயர்களே, நீங்களும் உங்கள் ராசிக்கான ரீடிங் பார்த்தீங்க, கண்டிப்பாக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கும். அண்ட் முருகருடைய உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜும் வந்து கிடைச்சிருக்கும். முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக வரணும் ஆர் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள்.